இல்லை என்றால் ஷவ்வால் நோன்பு கிடையாது என்று என்ன செய்யறாங்க பலரும் அந்த சிந்தனையில இருக்கிறாங்க. அந்த சிந்தனையில் இருந்து என்ன செய்யறாங்க, அந்த நாட்கள் தவறிவிட்டால் எனக்கு ஷவ்வால் நோன்பை நோட்பதற்குரிய அந்த சந்தர்ப்பம் அவகாசம் தவறிவிட்டது என்று பலர் நோக்காமல் இருக்கிறார்கள். நாங்களும் சிறு பிராயத்தில் அப்படித்தான் நாமளும் விளங்கி வைத்திருந்தோம். நாமும் அப்படித்தான் என்ன செய்தோம், அந்த நோன்புகளை தவறவிட்டோம். ஏன்? சரியான அந்த மார்க்கத்துடைய விளக்கமின்மை. ஆனால் மார்க்கம் எளிதானது. Allah உடைய தூதர் நமக்கு மார்க்கத்தை எவ்வளவு எளிதாக்கி தந்திருக்கிறார்கள். அப்ப இந்த மார்க்கத்துடைய விளக்கமின்மையின் காரணத்தால் இன்றும் பலர் என்ன செய்யறாங்க, இந்த ஷவ்வாலுடைய நோன்பை விட்டுடுறாங்க. என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா, அவங்க நினைக்கிறாங்க பெருநாள் அடுத்த நாள்ல இருந்து 6 நாட்களுக்குள்ள நோட்காவிட்டால் அந்த வாய்ப்பு தவறிவிட்டது. இந்த ஹதீஸுடைய வாசகம் சும்மா அத்பஹு சித்தம் மின் ஷவ்வால் என்று தான் வருது. ரமலானை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வாலில் யார் 6 நோன்புகளை நோட்கிறார் என்று தான் வருகிறது. எனவே ஷவ்வாலில் நாம் அந்த 6 நோன்புகளை நோற்றுக்கொள்வது, ஷவ்வாலில் அந்த 6 நோன்புகளை நோற்றுக்கொள்வது.